ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தினமும் ஒரு தமிழர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம 6 வீடியோ போட்டோம், இன்றைக்கி 7வது வீடியோ. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் தமிழறிஞரை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா அவர் வந்து கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சியில் இருக்கிற சிலபஸில், தமிழ் சிலபஸில் இவங்களை பற்றி நிறையா இருக்குது. இவங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்களை பற்றி தான் மெயினாக கொஸ்டின் வரும். இவங்களை பற்றி ஒவ்வொரு கொஸ்டின் இவங்களை பற்றி தெரியும் போது ஒவ்வொரு கொஸ்டினும் நமக்கு மார்க் தான் வரும். ஓகேங்களா? இன்றைக்கி யாரை பார்க்க போகிறோம்னா பாவேந்தர் பாரதிதாசன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா பாரதிதாசன் பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தெரியாமலாம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் நாம் ரீகால் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அவரை பற்றி தெரிஞ்சு வச்சிருந்தாலும் திரும்பி திரும்பி நம்ம படிக்கணும். அப்போ தான் நமக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அவரை பற்றி நம்ம பார்த்துக்கலாம். பாவேந்தர் பாரதிதாசன், ஓகேங்களா? புதுச்சேரியில் பிறந்தவர். ஓகேங்களா? புதுச்சேரியில் அவர் பிறந்திருக்காரு. பாரதியார் மீது கொண்ட பற்றினால் தனது இயற்பெயரான கனக சுப்புரத்தினம் என்பதை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார். ஓகேங்களா? பாரதியார் மீது பற்று கொண்டார். ஓகேங்களா? அது மாதிரி தான் தெரிஞ்சுக்கணும். அடுத்து, தமிழுக்கு அமுதமொன்று போர் அந்த தமிழன்ப தமிழங்கள் உயிருக்கு நேர் என்ற புகழ்பெற்ற வரிகளுக்கு சொந்தக்காரர். ஓகேங்களா? இந்த புகழ்பெற்ற வரிகளுக்கு சொந்தக்காரர் இவர் தான். ஓகேங்களா? இந்த லைன் வந்து எங்கே இருக்குன்னா 6th புக்கில் இருக்குது. ஓகேங்களா? 6th புக்கில் கொடுத்துருப்பாங்க. புரட்சிக்கவி எனவும் பாவேந்தர் எனவும் என்று அழைக்கப்பட்டவர். ஓகேங்களா? இவருக்கு ஒரு 2 பட்ட பேர், புரட்சிக்கவி, பாவேந்தர். ஓகேங்களா? தமிழாசிரியர், கவிஞர், அரசியல்வாதி, திரை கதாசிரியர், எழுத்தாளர். ஓகேங்களா? இதெல்லாம் அவருக்கு இதெல்லாம் பண்ணியிருக்காரு. பாரதிதாசன் அவர்களுக்கு பெரியார் புரட்சி கவிஞர் என்று பட்டமும் அறிஞர் அண்ணா புரட்சி கவி என்ற பட்டமும் வழங்கினார். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு எல்லாம் தெரியுதோ இல்லையோ, இதெல்லாம் ரொம்ப நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? பாரதிதாசன் அவர்களுக்கு பெரியார் புரட்சி கவிஞர் என்ற பட்டமும் அறிஞர் அண்ணா புரட்சி கவி என்ற பட்டமும் வழங்கியுள்ளார். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் பற்றி கண்டிப்பாக ஒரு டிஎன்பிஎஸ்சியில் ஒரு 6-7 எக்ஸாமுக்கு முன்னாடி இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து எந்த வருஷத்தில் கொடுத்தாங்க, எப்போ கொடுத்தாங்கன்னு அது தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்போ கமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஞாபகம் வரும். ஓகேங்களா? மற்றவங்க தெரிஞ்சுப்பாங்க. தமிழ்நாடு மாநில அரசு அவரது நினைவாக ஆண்டுதோறும் ஒரு தமிழ் கவிஞருக்கு பாரதிதாசன் விருதினை வழங்கி வருகிறது. ஓகேங்களா? பாரதிதாசன் விருது வந்து எப்பவுமே வருஷத்தில் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த 2024 யாருக்கு கொடுத்தாங்க தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் 2023 கொடுத்தவங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப முக்கியம். ஏன்னா அறிஞர் அண்ணா, பெரியார், பாரதியார், பாரதிதாசன், அம்பேத்கர் இவங்களுக்கெல்லாம் இவங்கள பேர் வச்சு ஒரு நல்ல திறமையான கவிஞனுக்கு பட்டம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? விருது கொடுப்பாங்க. அதே மாதிரி பாரதிதாசனுக்கு அவர் நினைவாக விருது கொடுத்துருக்காங்க. 2024 யாருக்கு கொடுத்தாங்க, 2023 யாருக்கு கொடுத்தாங்க, அது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில், குரூப் 2 எக்ஸாமில், குரூப் 4 எக்ஸாம் கண்டிப்பாக கேட்டுருவாங்க. ஏன்னா தமிழ் வந்து 100 கொஸ்டின் எடுத்தால் தான் நம்ம பாஸ் பண்ண முடியும். அதே மறந்துடாதீங்க. ஓகேங்களா? அடுத்தது, பிசியந்தரை நாடகம் எழுதி சாகித்ய விருது என்னென்னா சாகித்ய விருது வந்து பிசியந்தரை நாடகத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு இந்த இது எப்போ கொடுத்தாங்க, இந்த சாகித்ய விருது வந்து பாரதிதாசனுக்கு இந்த நாடகத்துக்கு எப்போ கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். +2ல் இவர் இந்த தலைப்பில் இந்த பாடத்தில் ஒரு நல்லா பெருசாகவே ஒரு பாடம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதை படிங்க. ஓகேங்களா? இந்த விருது வந்து இந்த சாகித்ய விருது வந்து எப்போ கொடுத்தாங்க அது தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.